பேருக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை, கரெக்டா வேலையை ஆரம்பிப்பாங்க, ஆனா முடிக்க மட்டும்தான் என்ன செய்ய முடியாது முடியாது. பிள்ளைங்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, எப்படி எக்ஸாம் எழுதுன? மம்மி நல்லா தான் ஆரம்பிச்சேன், ஆனா பாதியிலே மறந்து போச்சு, அதனால எக்ஸாம் நான் முடிக்க வேண்டிய நேரத்துல முடிக்க முடியல. பிரதர் உங்க பிசினஸ் எப்படி? நல்லா ஆரம்பிச்சோம் பிரதர், ஆனா முடிக்க முடியல, வேலை முடிக்க முடியல, ட்ரைனிங் கோர்ஸ் முடிக்க முடியல. அதுலயும் குறிப்பா bible ஸ்டடி, bible தியாலஜி கோர்ஸ்னா சில பேருக்கு மூணு வருஷம் கோர்ஸ் ஏழு வருஷம் போயிட்டே தான் இருக்கும். ஆழமா படிச்சுட்டு இருப்பாங்க, முடிக்க முடியாது. அல்லது செய்யக்கூடிய காரியங்கள், எடுக்கக்கூடிய எஃபர்ட், நான் பிரயாசப்படுகிறேன் பிரதர், ஆனா சக்சஸ்ஃபுல்லா அதை முடிக்க முடியல. அது ஒரு பெரிய நம்முடைய வாழ்க்கையில அடிக்கடி அப்படிப்பட்ட தோல்விகள் நடக்கும் பொழுது நம்மை குறித்தே ஒரு தாழ்வு மனப்பான்மை நமக்கு வந்துடும். ஓ, இனி என்னால செய்து முடிக்க முடியாது, அதெல்லாம் முடியாது பிரதர், நம்மளால நமக்கு சின்ன வேலையை மட்டும் பார்ப்போம். இல்ல கர்த்தர் உங்களை பயன்படுத்த முடியும். இல்ல பாட்டே சரியா வர மாட்டேங்க பாருங்க, அஞ்சு தடவை வீட்டுல பாடிட்டு வந்தேன், ஆனா மைக்கை எடுத்த உடனே பாட்டு வேற ராகத்துல வருது. நான் இதைத்தான் முயற்சி பண்ணிட்டு வந்தேன், ஆனா அது என்னால செய்ய முடியல. என்னுடைய பிரசங்கம் ஒண்ணுமே முடியல. ஒரு முறை ஒரு பெரிய தேவ மனுஷன், அவர் bible காலேஜில் படிச்சிட்டு இருந்தார். அவருக்கு எப்படியாவது பாஸ்டர் ஆகணும்னு பயங்கர வாஞ்ச. அப்போ bible காலேஜ் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் ஒவ்வொரு அந்த ப்ரீச்சிங் ஷெட்யூல் கொடுத்தாங்க, பிரசங்கம் பண்ணக்கூடிய வாய்ப்பு கொடுத்தாங்க. இவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. இவர் போய் உட்கார்ந்து புக்கெல்லாம் ரெஃபர் பண்ணி, தியாலஜி எல்லாம் ரெஃபர் பண்ணி, ஜெபம் பண்ணி, ஆண்டவர்கிட்ட கேட்டு, ஆண்டவரே நீங்க வெளிப்பாடை தாங்க, அதையும் கேட்டு வாங்கி, கமெண்ட்ரிஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணி, ஒரு ஏழு எட்டு பக்கத்துக்கு நல்ல செய்திகளை எழுதி ஆயத்தமாகி அடுத்த நாள் வந்திருக்கிறாரு. அவர் நாற்பத்தஞ்சு நிமிஷம் அவர் பிரசங்கம் பண்ணணும். இங்க அவங்க அவங்க காலேஜ் ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவர் எப்படி பிரசங்கம் பண்ண போறாரு? மிஷன் சொசைட்டினுடைய லீடர்ஸும் உட்கார்ந்து இருக்கிறாங்க அந்த கான்வொகேஷன்ல. யார் நல்லா பிரசங்கம் பண்றாங்களோ அவங்களுக்கு நல்ல சபையினுடைய போதகராவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப இவரும் போய் நின்று பிரசங்கத்தை ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சுதான் இவருக்கு தெரியும், வேர்த்து டென்ஷன் ஆகி ஏழு பக்கம் மெசேஜ ஏழே நிமிஷத்துல முடிச்சிட்டாரு. முடிச்சிட்டு அவருக்கு இருந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல பத்து நிமிஷத்துல மெசேஜ் முடிஞ்சிருச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல. அவங்க பின்னாடி இருக்கிறவங்க ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. இன்னும் உனக்கு டைம் இருக்குது, டைம் இருக்குது, நான் தான் மெசேஜை முடிச்சுட்டேன்னு, இனிமே என்ன பண்றது, மறுபடியும் நான் ஆரம்பிக்க முடியாத, எங்க ஆரம்பிக்க முடியாது. சரின்னு சொல்லி அவருக்கு செலெக்ஷன் ஆகல, ரொம்ப நொந்து போயிட்டாரு. அந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு அன்னைக்கு சாயந்தரம் அவர் இருந்த அந்த கல்லூரியினுடைய பின்பகுதியில நிறைய சவுக்கு தோட்டங்கள் இருந்தது. அந்த தோட்டத்திற்கு பின்னால ஒரு பெரிய கடற்கரை. அதுக்குள்ள போனாரு, ஓன்னு கத்துனாரு, அழுதாரு, ஆண்டவரே என்னால ஒண்ணுமே முடியலன்னு. திடீர்னு ஆண்டவருடைய சத்தம் கேட்டுச்சு, சர்ச்சில் தான் உனக்கு பிரசங்கம் பண்ண முடியல, இங்க இருக்கிற குருவிக்கு பிரசங்கம் பண்ணுன்னு. இவர் யோசித்தாரு, கடைசியில நம்மளை யாருக்கு பாஸ்டர் ஆக்கிட்டீங்க?
குருவிக்கும் காக்காவுக்கும் பாஸ்டர் ஆகிட்டீங்களா ஆண்டவரே? நான் எவ்வளவு ஒரு வாஞ்சையோடு கூட இந்த bible காலேஜ்ல இருந்து படிச்சுட்டு வந்தேன், என்னை குருவிக்கும் இதுக்கும் போய் நீங்க பாஸ்டர் ஆகிட்டீங்களேன்னு சொல்லி சரி அந்த உணர்வை எடுத்துக்கிட்டு ஃபுல் பிரசங்கம். யாருக்கு? குருவிக்கு. கவனமாய் கேளுங்கள். அங்க யாரு கேட்க, குருவி அப்பப்ப சத்தம் போடும், சரி இருக்குது அப்படின்னு இவரு எல்லா ஆல்டருக்காலும் கொடுத்தாச்சு. யாருக்கு? குருவிக்கும் காக்காவும் கொடுத்துட்டு வந்தாரு. வந்து அடுத்த நாள் இவருக்கு கொஞ்சம் சந்தோஷம் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, கர்த்தர் எப்படி நம்மை நடத்துவார்னு. அவர் அந்த கடற்கரையில இடையில நடந்துகிட்டு இருக்கும்போது சாயந்தர நேரத்துல திடீர்னு அந்த பக்கத்துல இருந்து ஒரு போட் வந்தது. அந்த போட்ல வந்து ஒருத்தர் இறங்கி வந்தார். நீங்க தான் இவரா அப்படின்னு கேட்டாரு. ஆமா, என்ன விஷயம் அப்படின்னு. எங்க ஊர் கன்வென்ஷனுக்கு நீங்க தான் வரணும். இவருக்கு ஒண்ணுமே ஓடல. என்னை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் நீங்க எதுவும் கேட்காதீங்க, நீங்க வாங்க. கூட்டிட்டு போனாங்க. கர்த்தர் அவரை வல்லமையா பயன்படுத்தினாரு. அது யாரு தெரியுமா? நம்மளுடைய நாட்கள்ல உலகத்திலேயே அதிகமான பேரை கர்த்தரிடத்துல கொண்டு வந்த பில்லிகிரஹாம். ஹல்லேலூயா. அவருடைய முதல் பிரசங்கம் ஃபிளாப், எதுவும் செய்ய முடியல. கடைசியில யாருக்கு போய் பிரசங்கம் பண்ண வேண்டிய கட்டாயம்? பக்கத்துல உங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, பரவாயில்ல குருவியாவது கேட்கும். அதனால தைரியமா நம்ம பிரசங்கம் பண்ணலாம். ஆண்டவர் அதை செய்து முடிப்பதற்குரிய பலனை தருகிறவர். அல்லேலூயா.